Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ இரக்கத்தை அறிந்தவர்களே. இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். தியானம். யோனா என்னும் தீர்க்கதரிசியின் நாட்களிலே தேவனாகிய கர்த்தர் தாமே புறஜாதியாரான நினிவே பட்டணத்தாருக்கு அவர்களுடைய அக்கிரமம் மிகுதியாகி விட்டது என்றும் அதனால் உண்டாகப் போகும் அழிவை குறித்த செய்தியை அனுப்பினார். இன்னும் நாற்பது நாட்கள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்த்து போடப்படும் என்று யோனா தேவ செய்தியை புறஜாதியாராகிய அந்த பட்டணத்தாருக்கு தெரியப்படுத்தினான். அப்பொழுது நினிவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழட்டி போட்டு இரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக, நினிவேயிலெங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும், மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும், அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கைகளிலுள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னான். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். தேவனையும் அவருடைய கிருபை இரக்கங்களையும் அறிந்த தேவ பிள்ளைகளே, புறஜாதியாராகிய அவர்கள் தேவன் மனஸ்தாபப்பட்டு தங்களுக்கு இரங்குவார் என்று தங்களை தாழ்த்தி உபவாசித்தார்கள். காரியம் அப்படியானால் தேவனையும் அவருடைய மகத்துவமுள்ள செயல்களையும் அறிந்த நாம் இன்னும் அதிகமாய் நம்மை தேவ சமூகத்திலே தாழ்த்தி நம்முடைய வழிகளை அவருக்கு ஒப்பு கொடுத்து உபவாச நாட்களை ஏற்படுத்தும் போது அவர் நமக்கு செவி கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா? எனவே உபவாசத்தின் கருப்பொருளை உணர்ந்தவர்களாக உபவாச நாட்களை நியமிக்க கடவோம். ஜெபம் செய்வோம். மனதுருக்கமுள்ள தேவனே, நான் எப்போதும் உம்முடைய சத்தத்தை கேட்டு என் வழிகளை உம்மிடத்தில் ஒப்படைத்து மனத்தாழ்மையோடு உம்மிடத்தில் சேர எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோனா மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.